பூமி சிதா சீரியலை இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த் வந்து மாசா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் கற்பனை தூக்கியாச்சு, இனிமேட் பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாவித்திரி கேங்லாம் முடிவு பண்ணுறாங்க. நம்ம தாத்தாவோட கார் இங்கே தான் வந்துகிட்டு இருக்கு, இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் செட் ஆகாதுங்கிற மாதிரி மனம் வந்து சொன்னதுனால அப்படியே கார் வந்து எடுக்கலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சாவித்திரி வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி இந்த லொக்கேஷனில் ஒரு ஆள் வந்து கீழே வந்து இருப்பாங்க, அவங்கள பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிருங்கடா, அதுதான்டா உங்களுக்கு வேலை, பத்து லட்ச ரூபா பேமெண்ட் தரேன். சரி மேடம், இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு வேலை பார்த்தா பத்து லட்ச ரூபாயா, ஓகே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்களும் வேக வேகமாக வராங்க. ஏங்க யாரோ ஒருத்தவங்க கீழே வந்து இருக்காங்க, யார் என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அஞ்சலி பாட்டி வந்து தெய்வநாயகர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே அவரும் வந்து வண்டியை நிப்பாட்டி அப்படியே கீழே குடுகுடுன்னு போய் பார்த்தா பத்து பத்து அப்படின்னு கத்துறாங்க. அஞ்சலி இங்கே ஓடிவா, நம்ம பத்மநாபன் தான் இப்படி கிடக்குறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள தூக்கி காரில் வந்து உட்கார முடியாமல் உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தாத்தா தர்ஷினி, இன்னொரு பக்கம் அஞ்சலி பாட்டி. அப்பான்னு பார்த்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு உட்காரலான்னு இருக்கிறப்ப சாவித்திரியோட அசிஸ்டண்ட்லாம் வந்துட்டாங்க. டேய் பத்மநாபன் வந்து இவங்க தாண்டா ஏற்றி வச்சிருக்காங்க, அவங்கள உண்டுலன்னு ஆக்கணும், ஐயோ இவங்க யாரா அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து டப்புன்னு சாத்திட்டு வேக வேகமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து அவங்க கையில் இருக்கிற பொருளை வச்சு நிப்பாட்டுறா நிப்பாட்டுறாங்கிற மாதிரி தாத்தா வந்து அந்த இடத்துல சத்தம் போட்டு பேசுகிறாங்க. தாத்தா வந்து லாபகரமாக வண்டியை லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாற்றி மாற்றி வண்டியை சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்காங்க. சித்தார்த்து நீ என்கிட்ட வசமாக சிக்கிட்டேன்னு தான் நினச்சேன், ஆனால் நீயும் பெரிய ஆளுன்னு நிரூபித்து காட்டிட்ட. டேய் நான் யாருன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம கருப்பனை வந்து உட்கார வச்சுட்டு சித்தார்த் அவங்க தலையில் ஒரு பொருளை எடுத்து வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த கருப்பனை யாராலையும் ரீச் கூட பண்ண முடியாது. இந்த கருப்பன் ஒரு வாட்டி ஒரு முடிவு பண்ணிட்டானா அவன் எப்படி இருந்தாலும் சாதிச்சு காட்டுவான். ஆனால் அந்த கருப்பனுக்கே ஆட்டத்தை காட்டிட்டீங்க, நான் வந்து எதுக்கும் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல கருப்பன். அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. நீ வந்து தேவையில்லாமல் வந்து மல்லு கட்டிகிட்டு இருக்க, உனக்கு உன் மேலே ஆசை இருந்துச்சுன்னா நீ இங்கேருந்து தப்பிச்சு போகணுன்னு நினச்சேன்னா கண்டிப்பாக உன்னை அனுப்பிச்சி வச்சது யார், எங்களை ரெண்டு பேரையும் வந்து இது மாதிரி பண்ண சொன்னது யார் சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கருப்பங்கிட்ட. சித்தார்த்து என்னோட தொழிலோட பற்றி உனக்கு ஒன்றும் புரியல, நான் மாட்டினாலும் எதை பற்றி யாரை பற்றியும் போட்டு கொடுக்க மாட்டேன், என்றைக்காவது ஒரு வாட்டி இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கதாயா போகுது, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் எப்படிப்பா இது எல்லாம் பெருசாக வந்து நினைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. யோ கருப்பா என்னையா நீ பெரிய ஒரு ஆளுன்னு சொன்ன, சித்தார்த் கிட்ட வச்சுக்காத வச்சுக்காதன்னு சொன்னேன். சித்தார்த் எவ்வளோ பெரிய புத்திசாலி தெரியுமா, நீ யோசிக்கிறதுக்குள்ளேயே அவன் செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். நீ எதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ எப்படி இருந்தாலும் உன் மேலே வந்து கவலை இல்லாமையா இருப்ப, நீ யார் யார்கிட்டயோ வந்து பெரிய பெரிய ஆள்கிட்டலாம் வேலையை காட்டி ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் சித்தார்த் கிட்டலாம் அப்படி பண்ண முடியாது, நீ வந்து காசுக்கு வந்து மாரடிக்கிறவன். சித்தார்த் அப்படியா, பொம்மி அக்காவை அனுப்பிச்சது யார் என்ன ஏதுன்னு உனக்கு நல்லா தெரியும், அதை சொன்னேன்னு வச்சுக்கேன் நீ இங்கேருந்து போகலாம், உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன் ராணியும் இன்னொரு பக்கம் நம்ம சித்தார்த்தும் வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு காதில் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, நீ என்ன வேணான்னு பண்ணுறா, நான் வந்து சிரிச்ச முகமாக இங்கே உட்காந்துட்டு இருக்கேனே, இதுலேருந்தே தெரிய வேணாமா, நான் நாலஞ்சு பேரோட உன்னை ரீச் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறியா? இல்லைடா, எனக்கு பின்னாடி நானூறு ஐநூறு பேர் இருக்காங்கன்னு சொன்னோன்னே சித்தார்த் அப்படியே யோசிக்கிறாங்க. என்னது நானூறு ஐநூறு பேரா? என்னடா சொல்லிட்டு இருக்க? இந்த ஏரியாலேயே முக்கால்வாசி பேரை வந்து நான் தாண்டா சாப்பாடு போட்டு வளர்த்து வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தாலும் ரீச் ஆகிருக்கும். எனக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க வருவாங்கடா. அவங்க வந்தால் என்ன ஆகும் தெரியுமா? இந்த கருப்பனுக்கு ஏதாவதுனாலே அவங்களால தாங்க முடியாது. ஆனால் இந்த கருப்பனையே நீ தூக்கியிருக்கேன்னு தெரிஞ்சா அவங்க உன்னை சும்மா விடுவாங்களா? நீ இப்போ யாரை பிடிச்சிருக்கேன்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்க. நீ சாதாரண முறையில் போகணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் உன்னை எப்படியெல்லாம் அமுச்சு வைக்க போகிறாங்க பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாங்க. யோ, இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம் சுத்த வேஸ்ட்டு, முதல்ல இவனை தூக்குன்னு சொன்னேன். போடா உள்ளே போடா, சும்மா பெரிய ரவுடி மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என்கிட்ட வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கியா? ஒரு சின்ன விஷயம் அதுவே உனக்கெல்லாம் தெரில, இதில் பெரிய ஆள் மாதிரி என் பின்னாடி நானூறு பேர் இருக்காங்க ஐநூறு பேர் இருக்காங்கன்னு சீன் போட்டுக்கிட்டு இருக்க. என் பின்னாடி ஒருத்தன் கூட இல்லைடா, தில்லா கெத்தா நான் இல்லை அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து மாஸ் பண்ணோன்னே அப்படியே கருப்பனுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ரூம்குள்ளே போட்டு தாப்பா போடுறாங்க. ராணி வந்து குடுக்குடுன்னு கீழே வந்து போயிட்டு எல்லா ஜன்னலையும் கதவையும் ஒரு பூட்டுக்கு பதிலாக ரெண்டு பூட்டுன்னு பூட்டு சேவ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கருப்பன் வந்து உண்மையிலே ஆள் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். பூட்டை உடச்சிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? நம்ம கிட்ட இருக்கிற பொருளில் எத்தனை இருக்கும்? நீ எத்தனை பேரை அமுச்சு வைக்கலாம்? நீயே சொல்லு. ஒரு பத்து பேரை பயமுறுத்தலாமா? ஆனால் இங்கே அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லும்போது கற்பனுக்கு இப்படி ஆயிடுச்சான், கற்பனுக்கு இப்படி ஆயிடுச்சான்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து பைக்கில் வந்து கற்பனை சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு கூடு கூடுன்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரிக்காங்களாம் வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. எப்படி இருந்தாலும் வந்து அவங்கள அமுச்சு வச்சுருப்பாங்க. நம்ம பத்மநாபனு தப்பு கணக்கு போடுறாங்க. அப்போன்னு பார்த்து பொம்மி வந்து மாயாஜாலம் மூலியமா அங்கே தாத்தா கூட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களே, பைக்கில் வந்து பத்மநாபனை கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு அவங்கள வந்து மாயாஜாலம் மூலியமா மறைய வச்சுட்டாங்க. அந்த இடத்துல பின்னாடி பார்த்தா ஆளை காணோம். பத்மநாபனுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் சேஃப்னு நம்ம பொம்மைக்கு நல்லாவே தெரியுது அந்த இடத்துல. உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் வந்து கார் வந்து ஆட்டோமேட்டிக்காக நிப்பாட்டிடுது. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இப்போதைக்கு பத்மநாபனை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம், அங்கே வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருப்போம், மருத்துவரை வந்து வர சொல்லுவோம், எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்து சொல்லட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே பத்மநாபனை கஷ்டப்பட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே தூங்க வைக்கிறாங்க. சாவித்திரிக்காங்களா வந்து யோசிக்கிறாங்க, என்னடா ஆச்சுன்னு சொன்னால் அவங்கள்ட்ட ரெஸ்பான்ஸே இல்லை. கீழே வந்து அப்பா வந்துட்டாங்கங்கிற விஷயத்த வந்து ரகுவரன் வந்து பார்த்து சொல்லிட்டாங்க. அச்சோ மனோ, இப்போ என்னடா பண்ண போகிறோம்? பத்மநாபன் வந்து வாயை திறந்தா அவ்வளோதான். இது என்ன ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம்னா அவர் அமைதியாக தூங்குறாப்புல. அது ஒன்று தான் நமக்கான ஆறுதலான விஷயம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப சாவித்திரி அத்தை, நீங்கள் வாசலில் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் யதார்த்தமாக நடந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று, பத்மநாபனுக்கு இது மாதிரி ஆச்சுங்கிற விஷயத்த கூட நம்ம கருப்பனுக்கு வந்து மேலே பழி போட்டுடலாம். ஏன்னா கருப்பன் வந்து சித்தார்த்தையும் பொம்மையும் அமுச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்களே. ஒன்று அவங்க அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க சாவித்திரி. ஆனால் அவங்கள தான் மாயாஜாலம் மூலியமாக மறைய வச்சுட்டாங்களே நம்ம பொம்மி. அப்புறம் எப்படி ஃபோன் ரீச் ஆகும்? சரி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி தமனா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை கால் பண்ணுறாங்க. உடனே வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. மேடம், இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போயிட்டுருக்கோம். நீங்கள் எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் நாங்கள் உங்களுக்காக வேலை பார்க்க மாட்டோம். என்னடா கோடிங்கிற, நான் உனக்கு பத்து லட்சம் தரேன்டா. அதை விட முக்கியமான ஒருத்தர் வந்து தூக்கிட்டாங்க, கருப்பனை வந்து தூக்கிட்டாங்க யாரோ சித்தார்த்தும் ராணியும் சேர்ந்து. அதனால எங்கள் கருப்பனை காப்பாற்றாமல் நாங்கள் ஓய மாட்டோம்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. என்னது, சித்தார்த்த ராணியும் சேர்ந்து கருப்பனை தூக்கிட்டாங்களா, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி தமனாவை எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க சாவித்திரி கேங் சேர்ந்தவங்க எல்லாம். அப்பன்னு பார்த்து தமனா வந்து சிரிக்கிறாங்க. என்னாச்சு உனக்கு பைத்தியம் முடிச்சிச்சா என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க? பின்ன நான் என்ன சொல்கிறது, கருப்பங்கிற ஒருத்தன் இப்போ சித்தார்த்தாலையும் ராணியாலையும் சமாளிக்க முடியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்க கற்பனை தூக்குறாங்கிற பேரில் மிகப்பெரிய ஆப்பை வந்து தேடிக்கிட்டாங்க. நூறு நூற்றம்பது பேர்கிட்ட நிச்சயம் வந்து அந்த தங்கி இருக்கிற ஹோம் ஸ்டேவை சுற்றி கவர் பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இங்கே யாராவது அமுச்சு வைக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கதவெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து தாப்பா வந்து போடுது. சித்தார்த் வந்து அப்படியே வந்து யோசிக்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி இந்த பக்கம் நிற்கிறாங்க. பொம்மி வந்து நிற்கிறாங்க, இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றலான்னு. சாவித்திரி வந்து இந்த நடந்த விஷயத்துக்கு எதுக்குமே வந்து தெரியாத அளவுக்கு அப்பா இது மாதிரி ஆயிடுச்சுன்னு மனோவும் சாவித்திரி வந்து புதுசாக அப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க தாத்தா முன்னாடி.